நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆனி மாதம் ஐந்தாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். நாற்பது விமான பயணங்களை ரத்து செய்தது வெஸ்ட் ஜெட் விமான சேவை நிறுவனம். கனடாவிலிருந்து நாய்களுடன் அமெரிக்கா செல்வோருக்கு முக்கிய அறிவிப்பு. சுதந்திர கட்சியின் தலைவராக நிமல் சிறிபால டி சில்வா நியமனம். பாலின சமத்துவம் தொடர்பான சட்டமூலத்தை அனுமதிக்க முடியாது என எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். பாலின சமத்துவம் தொடர்பான சட்டமூலத்தால் பாரிய விளைவுகள் ஏற்படும் என விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். ஐந்து லட்சம் புலம்பெயர்ந்தோருக்கு குடியுரிமை வழங்கும் அமெரிக்கா. தமிழக மீனவர்களை விடுவிக்குமாறு ஜெய்சங்கருக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். விடாமுயற்சி படத்தின் ரிலீஸ் தேதியை உறுதி செய்தார் சுரேஷ் சந்திரா. இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடிய முன்னணி விமான சேவை நிறுவனங்களில் ஒன்றான வெஸ்ட் ஜெட் விமான சேவை நிறுவனத்தில் பணியாளர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளனர். விமான சேவை நிறுவனத்தின் பராமரிப்பு பணியாளர்கள் நாளைய தினம் தொழிற்சங்க போராட்டத்தினை தொடங்க உள்ளனர். இதன் காரணமாக வெஸ்ட் ஜெட் விமான சேவை நிறுவனம் சுமார் நாற்பது விமான பயணங்களை ரத்து செய்வதாக அறிவித்துள்ளது. இந்த விமான பயணங்கள் ரத்து செய்த காரணத்தினால் சுமார் ஆறாயிரத்தி ஐநூறு பயணிகள் பாதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. தொழிற்சங்கம் விடுத்த கோரிக்கைகளுக்கு உரிய பதில் கிடைக்கவில்லை என்பதால் இவ்வாறு போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா செல்லும் கனடியர்கள் நாய்களை எடுத்துச் செல்வது தொடர்பில் புதிய நடைமுறை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் இந்த நடைமுறையை அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தரை வழியாக அல்லது வான்வழியாக நாய்களை அழைத்துச் செல்லும் கனடியர்கள் சில சுகாதார நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாய்களுக்கு தடுப்பூசிகள் ஏற்றப்பட்டிருக்க வேண்டும் எனவும் நாய்களில் மைக்ரோசிப் பொருத்தப்பட்டிருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாய்களின் உரிமையாளர்கள் அமெரிக்காவிற்கு பயணங்களை மேற்கொள்ளும் போது ஒரு புதிய பதிவு ஆவணம் ஒன்றில் பூர்த்தி செய்ய வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய நடைமுறைகளை பின்பற்ற தவறும் கனடியர்கள் நாய்களுடன் செல்ல அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வா நியமிக்கப்பட்டுள்ளதுடன் பொதுச் செயலாளராக துமிந்த திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியை வகிப்பதற்கு விடுக்கப்பட் விதிக்கப்பட்டுள்ள இடைக்கால தடை குறித்த வழக்கு கொழும்பு பிரதான மாவட்ட நீதிபதி சந்துன் விதானகே முன்னிலையில் இன்று எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிற்கு விதிக்கப்பட்டுள்ள இடைக்கால தடை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி வரையில் நீட்டிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் பாலின சமத்துவம் தொடர்பான சட்டமூலத்தை அனுமதிக்க முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இணை வழி பாதுகாப்பு சட்டம் மூலமும் நீதிமன்ற வியாக்கியானத்தை மீறியே நிறைவேற்றப்பட்டது. இரண்டாவது தடவையாக நேற்றும் மீறப்பட்டுள்ளது. நீதிமன்ற வியாக்கியானங்களை பின்பற்ற தேவையில்லை என ஜனாதிபதி நேற்று சபையில் குறிப்பிட்டார்.
பாலின சமத்துவம் தொடர்பான சட்டம் மூலம் நாட்டில் அமல்படுத்தப்பட்டால் பாரிய விளைவுகள் ஏற்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றிய போது விமல் வீரவன்ச இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கும் போது, பாலின சமத்துவம் தொடர்பான சட்டம் மூலம் நாட்டில் அமல்படுத்தப்பட்டால் ஆணை பெண்ணாகவும் பெண்ணை ஆணாகவும் மாற்ற முடியும். இந்த வகையான ஒரு நடவடிக்கை இன்று நாட்டில் பாரிய வருத்தமாக தோற்றம் பெற்றுள்ளது. எனவே இதனை நாம் எதிர்க்கின்றோம். இந்த சட்ட மூலத்திற்கு ஆதரவாக நாடாளுமன்றத்தில் வாக்களிக்கின்ற அனைத்து ஆண்களும் பெண்ணாக மாறுவதற்கு தயார் என்ற செய்தியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். சுமார் ஐந்து லட்சம் புலம்பெயர்ந்தோருக்கு குடியுரிமை வழங்கும் திட்டத்தை ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவிக்க உள்ளார். அதன்படி அமெரிக்க குடிமக்களை சட்டவிரோதமாக திருமணம் செய்து கொண்டுள்ளவர்களுக்கு இவ்வாறு குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பை வெள்ளை மாளிகை விடுத்துள்ளது. குடியரசுக் கட்சியின் போட்டியாளரான டொனால்டு ட்ரம்பின் இவ்வாறான குடிமக்களை நாடு கடத்தும் திட்டத்துக்கு இது முரணான திட்டமாகும். இந்த திட்டத்தின் மூலம் நேற்று வரை குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகளாக அமெரிக்காவில் வசிக்கும் ஐந்து லட்சம் பேர் சலுகை பெறுவார்கள் என வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. மேலும் இந்த திட்டம் அமெரிக்கர்களை திருமணம் செய்தவர்களை மற்றும் அவர்களது குழந்தைகள் நிரந்தர வதிவிடத்திற்கு விண்ணப்பிக்க அனுமதிக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள அனைத்து மீனவர்கள் மற்றும் அவர்களது படகுகளை மீட்க வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். குறித்த கடிதத்தில் புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைப்பட்டினம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து இழுவை மடிப்படகுகள் மீன்பிடிக்கச் சென்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த நான்கு மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் நேற்று கைது செய்யப்பட்டு அவர்களது மீன்பிடி படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை கடற்படையினால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழ்நாட்டு மீனவர்களை அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்க உரிய தூதரக நடவடிக்கைகள் மூலம் இலங்கை அரசை வலியுறுத்த வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை தனது கடிதத்தில் கேட்டுக்கொண்டுள்ளார். அஜித் நடிப்பில் மகிழ் திருமேனி இயக்கத்தில் அனிருத் இசையில் லைகா நிறுவனத்தின் தயாரிப்பில் உருவாகி வரும் திரைப்படம் விடாமுயற்சி. த்ரிஷா மற்றும் ரெஜினா கதாநாயகிகளாக நடித்து வரும் இந்த படத்தில் படப்பிடிப்பு எண்பது சதவீதம் முடிந்துவிட்டதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு அஜர்பைஜானில் இன்னும் சில நாட்களில் தொடங்க உள்ளதாக கூறப்படும் நிலையில் இந்த படம் தீபாவளிக்கு ரிலீஸ் செய்வது உறுதி என்றும் இறுதிக்கட்ட படப்பிடிப்பிற்காக படக்குழுவினர் அஜர்பைஜான் சென்றுவிட்டனர் என்றும் அஜித்தின் மேனேஜர் சுரேஷ் சந்திரா தெரிவித்துள்ளார். விடாமுயற்சி திரைப்படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும் என்று கூறப்பட்ட நிலையில் தற்போது சுரேஷ் சந்திரா அதனை உறுதி செய்துள்ளதை அடுத்து அஜித் ரசிகர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.